நாடாளுமன்றத்தின் சபாநாயகராக இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் ஓம் பிர்லா. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடந்த இரண்டு நாட்களாக பதவியேற்று வந்தனர். இதில் எஞ்சிய ஒரு சிலர் மட்டும் இன்று பதவியேற்றனர். இதற்கு பின்பாக வாக்கெடுப்பின் மூலம் ஓம் பிர்லா பாஜக கூட்டணி சார்பாக நிறுத்தப்பட்ட ஓம் பிர்லா தற்போது சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்திய கூட்டணி சார்பாக குன்னக்கல் சுரேஷ், அதே போல தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக ஓம் பிர்லா இது போட்டியிடுவார்கள் என்று நேற்று முடிவு செய்யப்பட்டது. கடந்த சுதந்திரத்துக்கு பின்பாக நாடாளுமன்ற நாடாளுமன்ற மக்களவையின் சபாநாயகர் என்பது போட்டியின்றிதான் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்கிறது இதுவரை. நேற்றும் இதே போன்ற ஒரு முயற்சியைத்தான் இரு தரப்புமே எடுத்தது. அதில் முக்கியமாக காங்கிரஸ் கட்சி வைத்த கோரிக்கை என்பது எதிர்கட்சிகளும் வலுவான ஒரு நிலையில் இருக்கிறது. எனவே நீங்கள் உங்களுக்கு சபாநாயகரை தேர்ந்தெடுக்க நாங்கள் ஒரு மனதாக நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைக்கிறோம். அதே போல துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிக்கு எதிர்கட்சிகளுக்கு விட்டுக் கொடுங்கள் என கேட்டிருந்தார்கள். இது வந்து அது தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துதான் இந்த தற்போது இந்த குரல் வாக்கெடுப்பு மூலமாக ஓம் பிர்லா சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது குரல் வாக்கெடுப்பு என்பதையும் தற்போது எதிர்கட்சிகள் எதிர்த்தன. அதாவது அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று சொல்லப்பட்டவருமே எதிர்த்தன. இருப்பினும் நாடாளுமன்ற மரபுகள் படி பிரதமர் மற்றும் எதிர்கட்சி தலைவராக தற்போது தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ராகுல் காந்தி, அதே போல நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஆகியோர் சபாநாயகரை அவரது இருக்கையில் அமர வைத்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து சபாநாயகர் குறித்து பிரதமர் மோடி மற்றும் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் தற்போது பேசி வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து மற்ற அலுவல்கள் நாளை வந்து நாடாளுமன்ற கூட்டு கூட்டு கூட்டத்தில், அதாவது மக்களவை மாநிலங்களவையினுடைய கூட்டு கூட்டத்தில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு வந்து உரையாற்ற இருக்கிறார். அதன் பின்பாக எவ்வாறு எப்பொழுது வரை இந்த நாடாளுமன்றம் செயல்படும் அல்லது அடுத்து எப்பொழுது கூடும் என்பது போன்ற முடிவுகளை சபாநாயகர் எடுக்க இருக்கிறார்.